வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் நான்கு வியாழக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. நேற்றைக்கு ஒடிசாவின் நிலப்பகுதிகளில் நகர்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி, அதாவது தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி செயலிழந்து ஒடிசா சத்தீஸ்கர் வழியாக நகர்ந்து தற்பொழுது மேற்கு நோக்கி நகர்ந்து மத்திய பிரதேசம் உத்தரப்பிரதேசத்தின் மேற்கு பகுதியில ராஜஸ்தான் எல்லையோரத்தில் நகர்ந்து கொண்டிருக்கு. இது ராஜஸ்தான் பகுதியை நோக்கி நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ராஜஸ்தான் பகுதியை நோக்கி நகர்ந்தாலும் இரு காற்று இணைவு மகாராஷ்டிராவிலேயும் குஜராத்திலையும் ராஜஸ்தான்லையும் கொடுக்கும். ஒன்பதாம் தேதி வரை ராஜஸ்தானுக்கு ரெட் அலர்ட் விடுக்கும் அளவில மிக கனமழைப்பொழிவு, அதி கனமழைப்பொழிவு, அதீத மழைப்பொழிவு காத்திருக்கிறது. அதே போல குஜராத்தின் ஒட்டுமொத்த பகுதிக்கும் எட்டாம் தேதி வரை மழைப்பொழிவு காத்திருக்கிறது. ஆறாம் தேதி வரை மிக கனமழைப்பொழிவு காத்திருக்கிறது. அதி கனமழை, அதீத மழை எல்லாம் ஆறாம் தேதி வரை. இன்றைக்கு தேதி நான்கு, நான்கு ஐந்து ஆறு மூன்று நாள், மேலும் இரண்டு நாள் மழைப்பொழிவு நீடிக்கவும் வாய்ப்பு இருக்கு. மகாராஷ்டிராவின் வடக்கு பகுதி மும்பை உட்பட, அதாவது குஜராத் எல்லையோர பகுதிக்கெல்லாம் நிறைய மழைப்பொழிவு கொடுக்க இருக்கிறது வரக்கூடிய நாட்களிலே. இதனால தமிழ்நாட்டுக்கு எப்படிப்பட்ட வானிலை ஏற்படுத்தும், மழைப்பொழிவு எங்கே என்பதையும் பார்ப்போம். அடுத்தடுத்த நிகழ்வுகள் எப்படி இருக்குது என்பதையும் பார்ப்போம். நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா மழைப்பொழிவு பொறுத்த வரைக்கும் அரியலூர் மாவட்டத்துல செந்துறையில சுமக்கும் நனைக்கும் மழை. செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் பதினெட்டு மில்லிமீட்டர், திருப்போரூர் பதினாறு மில்லிமீட்டர், திருக்கழுக்குன்றம் பத்து மில்லிமீட்டர், மேலும் மாமல்லபுரம் எட்டு மில்லிமீட்டர், கேளம்பாக்கம் மற்றும் மதுராந் சரி மதுராந்தகம் தாலுகா அலுவலகம் செங்கல்பட்டு மழை. சென்னையிலையும் மழை, லேசான மழை தான். துரைப்பாக்கம் மற்றும் நாராயணபுரம் ஏரி, சோழிங்கநல்லூர், நீலாங்கரை மற்றும் பள்ளிக்கரணை, கண்ணகி நகர், மேடவாக்கம், மேலும் இங்கெல்லாம் மழை, வேளச்சேரி எல்லாம் மழை, அங்கங்கே அங்கங்கே உத்தண்டி, அப்படியே அடையாறு வரைக்கும் மழை. புழல்ல கூட தூறல் இப்படி இருந்துச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டம் அப்பாச்சி கொன்ற முதல்ல மெல்லிய தூறல், அதாவது குளிர் கடுமையாக இருந்திருக்கும். இதுல உடுமலைப்பேட்டை முக்கோணம் கூட பெருசா குளிர் இருந்திருக்காது. காற்றோட போக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அப்பாச்சி கவுண்டர் நுழையக்கூடிய காற்று சூலூர், சுல்தான்பேட்டை, காமநாயக்கம்பாளையம் வழியாக, கோயமுத்தூர் மாநகரம் வழியாக, ஈரோடு மாவட்டம் வழியாக, சேலம், நாமக்கல் மாவட்டம் வழியாக வடகடலோரம் நோக்கி பயணித்திருக்கோம். அதனால பாலக்காட்டு கணவாய் நுழையக்கூடிய காற்று கோயம்புத்தூருக்கு குளிரை கொடுத்திருக்கோம், ஈரோட்டுக்கும் குளிரை கொடுத்திருக்கோம். திருப்பூர் மாவட்ட வடக்கு பகுதி, நாமக்கல், சேலம், அது அப்படியே வடகடலோரம் வரைக்கும் இந்த அதிகாலை நேரத்துல குளிர் வானிலை இருக்கும். அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டம் எல்லாம் மழைப்பொழிவு சும்மா லேசா தூரல் இருந்திருக்கும், பெருசா மழை இல்லை. ஆனால் அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டம், காஞ்சிபுரம் தாலுகா அலுவலகம் பதினைந்து மில்லிமீட்டர், வாலாஜாபாத் பதிமூன்று மில்லிமீட்டர், உத்திரமேரூர் மற்றும் குன்றத்தூர், ஸ்ரீபெரும்புதூர்லையும் மழை. கன்னியாகுமரி மாவட்டத்திலையும் பேச்சிப்பாறை, பாலமோர், சிவலோகம் அதாவது சித்தாறு ரெண்டு, பெருஞ்சாணி, சித்தாறு ஒன்று, புத்தன் அணையெல்லாம் மழை. அடுத்தபடியாக கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கெலவரப்பள்ளி அணை பதினேழு மில்லிமீட்டர், ஓசூர் பத்து மில்லிமீட்டர், பெனுகொண்டபுரம் ஆறு மில்லிமீட்டர், கேஆர்பி அணை மற்றும் கிருஷ்ணகிரி, ராயக்கோட்டை, தேன்கனிக்கோட்டை, சூளகிரியும் மழை. அடுத்தபடியா மதுரையில தனியமங்கலம் இருபத்தி ஆறு மில்லிமீட்டர். நம்ம ஏற்கனவே சொன்னது பார்த்தீங்களா, அதாவது கொடைக்கானல் மலை மறை மறைக்கக்கூடிய பகுதிக்கும் கிழக்கு பகுதி இதெல்லாம் இருபத்தி ஆறு மில்லிமீட்டர், மேலூர் ஏழு மில்லிமீட்டர். அடுத்தபடியா புதுக்கோட்டை மாவட்டம் நம்ம சொல்லியிருந்தோம். அதே போல அரிமளம் மற்றும் ஆலங்குடி, புதுக்கோட்டை இங்கெல்லாம் மழை. அடுத்தபடுத்து ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு, கிருஷ்ணகிரி, தர்ம ஆந்திர எல்லையோரம் சொல்லியிருந்தோம். ராணிப்பேட்டை பன்னிரெண்டு மில்லிமீட்டர், காவேரிப்பாக்கம் ஆறு மில்லிமீட்டர், மேலும் பணப்பாக்கம், ராணிப்பேட்டை, வாலாஜா, பாலாறு அணைக்கட்டு மற்றும் வாலாஜா ரயில்வே ஸ்டேஷன் மழை. அடுத்தபடியாக நீலகிரி மாவட்டத்தில் கொஞ்சம் தென்மேற்கு பருவமழை இருக்கும் சொல்லியிருந்தோம். அதனால பார்வுட் இருபத்தாறு மில்லிமீட்டர், அது அடுத்து அரசன் மலையாள லிமிடெட் இருபத்தி ஐந்து மில்லிமீட்டர், பந்தலூர் தாலுகா அலுவலகம் இருபத்தி ஐந்து மில்லிமீட்டர், தேவாலா இருபத்தி ரெண்டு மில்லிமீட்டர், அவலாஞ்சி பதினெட்டு மில்லிமீட்டர், மேலும் நடுவட்டம் பதினைந்து மில்லிமீட்டர், அப்பர் பவானி பதிமூன்று மில்லிமீட்டர், மேலும் எமரால்டு, உட்பிரையர் எஸ்டேட் இதெல்லாம் மழைப்பொழிவு. அடுத்தபடியே தேனி மாவட்டம் பெரியாறு, தேக்கடி இதெல்லாம் மழைப்பொழிவு, கூடலூர், சண்முகா நதி இதெல்லாம் மழை. திருப்பத்தூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர்லேயும் மழை லேசா. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி பதினோரு மில்லிமீட்டர், கலசப்பாக்கம் பத்து மில்லிமீட்டர், சேத்துப்பட்டு சும்மா லேசான மழை, ஜம்பு ஜமுனா மாத்தூர் லேசான மழை, செங்கம் மற்றும் செய்யூ செய்யாறு வந்தவாசி மழை.
அடுத்தது இன்றைய வானிலை அமைப்பை பார்ப்போம். அதான் இன்றைக்கு அறிவிக்கப்பட்டதுதான். அதாவது உள் மாநிலத்துல வட உள் மாநிலம் மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா மற்றும் உத்தரப்பிரதேசத்தோட மேற்கு பகுதியில் நகர்ந்து கொண்டிருக்கிறது. இது ராஜஸ்தான் பகுதியை நோக்கி நகர்றதுனால காற்று திசை மாறும். தென்மேற்கு பருவக்காற்று திசை மாறும். இதனிடையே புதிய வளிமண்டல சுழற்சி குமரி கடலை ஒட்டி மன்னார் வளைகுடா மற்றும் தமிழ்நாட்டின் தென்கடலோரத்தை ஒட்டி இலங்கை வளிமண்டலத்துல மன்னார் வளைகுடாவை ஒட்டி ஒரு வளிமண்டல சுழற்சி உருவாகும்னு சொல்லியிருக்கோம். அது ஆறாம் தேதிக்கு மேல நினைவுபடுத்துறேன். இப்ப இதுல இருந்து வானிலை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இன்றைக்கு கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள்ல மிரட்டும் வானிலை. கொடைக்கானல்ல மேகமூட்டம், தூறல் இருக்கும். அப்படியே புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை மாவட்ட கடலோர பகுதி வந்து சாரி சிவகங்கை மாவட்டத்தோட கிழக்கு பகுதி வந்து தொண்டி மற்றும் ஜெகதாப்பட்டினம், கோட்டப்பட்டினம் வந்து கொஞ்சம் மழைப்பொழிவை கொடுக்கும். இன்றைய மழைப்பொழிவு புதுச்சேரிக்கும் ராமநாதபுரத்திற்கும் இடையில மாலை இரவில ஆங்காங்கே ஒரு சில இடங்கள்ல இருக்கும். ஆனா கோடியக்கரை முனைக்கு கிடையாது. உள் டெல்டா, அதாவது எங்கெல்லாம் வளைவு நெளிவு கடல் இருக்கிறதோ, அதாவது க கடற்கரை இருக்கிறதோ அந்த இடத்துல எல்லாம் தெற்கு காற்று நுழையும். இப்ப ராமநாதபுரம் மாவட்ட தெற்கு பகுதியில் நுழையிறது ராமநாதபுரம் மாவட்ட உள்பகுதியிலையும் மதுரை வடக்கு, சிவகங்கை, புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் லேசான மழைப்பொழிவை கொடுக்கும். இந்த மணமேல்குடி மற்றும் அதிராமப்பட்டினம், கோடியக்கரை, முத்துப்பேட்டை பகுதியில் நுழையக்கூடிய அந்த தெற்கு காற்று, குளிர்விக்கும் காற்று, மேற்கிலிருந்து வரக்கூடிய வெப்ப நீராவியை உள் டெல்டா, அரியலூர், பெரம்பலூர் மற்றும் கடலூர், மயிலாடுதுறை உள் டெல்டா, அதாவது திருவாரூர் வடக்கு, நாகப்பட்டினத்தோட காரைக்காலுக்கு வட சாரி நாகூருக்கு வடக்கே காரைக்கால், மயிலாடுதுறை மாவட்ட பகுதி, தஞ்சாவூர் மாவட்ட உள்பகுதி, ஆஹ் அதிராம்பட்டினம் இது கிடையாது உள்ளே. அதே போல ஒரத்தநாடு, தஞ்சாவூர், கும்பகோணம், திருக்காட்டுப்பள்ளி, பூதலூர் அந்த பகுதி, அதே போல கும்பகோணம், காவிரி கரையோரம், அப்படியே திரு மயிலாடுதுறை மாவட்ட பகுதி, அரியலூர், பெரம்பலூர் மாவட்டத்தில் ஒரு சில இடங்கள் மற்றும் கடலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் தெற்கு பகுதி மட்டும்தான், வடக்கு பகுதி கிடையாது. புதுச்சேரி, கடலூர் வரைக்கும் மழை இருக்கும் ஒரு சில இடங்கள்ல இன்றைக்கு, அதாவது நாலாம் தேதி. இதை விட பெருசா மழை இருக்காது இன்னைக்கு, இந்த அறிவிக்கப்பட்ட இடம்தான். சரி, ஐந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை நாளை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நாளை ஐந்தாம் தேதியும் இதே போல காற்று வந்து திசை மாறி இருக்கும். மேற்கு காற்று இருக்கக்கூடிய குறைவான நீராவி ஈரப்பதம் கிழக்கு நோக்கி வரும். ஆனால் வங்கக்கடல் நோ வங்கக்கடல நோ வங்கக்கடலில் உருவாகக்கூடிய வளிமண்டல சுழற்சி நாளை மறுதினம் ஐ ஆறாம் தேதி சனிக்கிழமை அதிகாலையில உருவாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக ஐந்தாம் தேதி நள்ளிரவுக்கு பிறகு ஆறாம் தேதி அதிகாலை மழை இருக்கு. நல்லா புரிஞ்சுக்கங்க. இன்றைக்கு மாலை இரவுல கடலூருக்கும் ராமநாதபுரத்துக்கும் இடையில உள்பகுதியில இருக்கும் மழை. நாளை மழை வாய்ப்பு மாலையில கிடையாது. அஞ்சாம் தேதி. ஆறாம் தேதி சனிக்கிழமை இலங்கை மற்றும் மன்னார் வளைகுடா இடைப்பட்ட பகுதியில் மலைமண்டலத்தில் உருவாகக்கூடிய சுழற்சி காரணமா டெல்டா மாவட்டங்கள் முதல், அதாவது அடுத்த நாள் ஆறாம் தேதி சனிக்கிழமை அதிகாலை மணமேல்குடி முதல் க பழவேற்காடு வரை உள்ள கடலோர பகுதிகளில் மழை இருக்கும். கடலோர மாவட்டங்கள்ல திருவள்ளூர் ஆறாம் தேதி சனிக்கிழமை அதிகாலை மழை அறிவிக்கிறது. திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு மற்றும் காஞ்சிபுரம், அப்படியே விழுப்புரம் மாவட்ட கிழக்கு பகுதி, புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, அரியலூர் மற்றும் அப்படியே தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், புதுக்கோட்டை மாவட்ட கடலோரம். அவ்வளவுதான். இது வரைக்கும் ஆறாம் தேதி சனிக்கிழமை அதிகாலை மழை இருக்கிறது. அப்புறம் ஆறாம் தேதியிலிருந்து படிப்படியாக அந்த வளிமண்டல சுழற்சி காரணமா மழையோட அளவு கொஞ்சம் கொஞ்சமாக கூடும். ஆறாம் தேதி மாலை இரவிலே மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்ல கருமேகம் உருவாகும். ஆனா அந்த மழை எங்க வந்து கொடுக்கும்னா தேனியில உருவாகிறது, உசிலம்பட்டியில இருந்து மழையை தொடக்கும். கொடைக்கானல்ல உருவாகிறது. நாம சொல்ற மதுரை மாவட்டம் வடக்கு பகுதி, அதாவது மேலூர், கொட்டாம்பட்டி, அப்படியே பார்த்தீங்கன்னா பழமுதிர்ச்சோலை, அப்படியே சோழவந்தான், பாலமேடு, அப்படியே சிறுமலை பகுதி, திண்டுக்கல் மாவட்டத்தோட நத்தம் பகுதி, திருச்சி மாவட்டத்தோட அதாவது துவரங்குறிச்சி பகுதி, புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி பகுதி, இங்கெல்லாம் மழைப்பொழிவை தொடக்கம். அதே போல தூத்துக்குடி மாவட்டத்தின் வடக்கு பகுதிக்கும் மழை இருக்கு. விருதுநகர் மாவட்டத்தோட கிழக்கு பகுதிக்கும் மழை இருக்கு. தூத்துக்குடி மாவட்டத்துல விளாத்திக்குளம் பகுதிக்கும் மழை இருக்கு. சனிக்கிழமை ஆறாம் தேதி மாலை இரவு தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் உள்ளிட்ட, அதாவது எட்டயபுரத்திற்கு வடக்கே விளாத்திக்குளம், வே அந்த வட ஆந்திர சாரி ராமநாதபுரம் மாவட்ட எல்லையோர பகுதி, விருதுநகர் மாவட்ட எல்லையோர பகுதி, திருச்சுழி, அருப்புக்கோட்டை உள்ளிட்ட விருதுநகர் மாவட்ட பகுதி, பெருநாளி உள்ளிட்ட விருதுநகர் மற்றும் அந்த பகுதிகள். அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம், விருதுநகர், தூத்துக்குடி மாவட்ட எல்லை பகுதி, மதுரை மாவட்ட வடக்கு பகுதி, சிவகங்கை, புதுக்கோட்டை மாவட்ட பகுதி, திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் மற்றும் திருச்சி மாவட்டத்தின் தெற்கு பகுதி, டெல்டா மாவட்டங்களின் தஞ்சாவூர் மாவட்ட பகுதி, அப்புறம் அப்படியே கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், ஈரோடு, கோயமுத்தூர் வடக்கு ஓரம், நீலகிரி, திருப்பூர் வடக்கு அவினாசி வாய்ப்பு தெரியுது. வடக்கு ஓரம் தான் பெருசா எதிர்பார்க்க வேண்டியதுங்க. ஆறாம் தேதி தான் தொடக்கம். அடுத்தபடியா கொஞ்சம் கொஞ்சமாக அது கிழக்கு நோக்கி வந்து மழைப்பொழிவு மாலை இரவிலே சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம். இன்னும் முதல்ல பார்த்தீங்கன்னா எப்படி மதுரை சுற்று வட்டாரம் கொடைக்கானல் மலைக்கு கிழக்கே வந்து கடலோரம் வரை கொடுக்குதோ அதே போல டெல்டா வரை கொடுக்கும். அதே போல வடக்கே ஈரோடு மாவட்டம் தொடங்கி அப்படியே சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை இது வரைக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். துறையூர் மற்றும் நாமக்கல், கொல்லிமலை இதெல்லாம் கொடுக்கும். ஆறாம் தேதி சனிக்கிழமை வளிமண்டல சுழற்சி காரணமாக ஏற்படக்கூடிய மழை.
நள்ளிரவுக்கு பிறகு அதிகாலையில மழைப்பொழிவு, அதாவது ஞாயிற்றுக்கிழமை இந்த மழைப்பொழிவு தொடரும். கடலோர மாவட்டங்கள்ல டெல்டா கடலோரம் மற்றும் சென்னை வடகடலோரம் உள்ளிட்ட பகுதிகள். ஞாயிற்றுக்கிழமை ஏழாம் தேதி என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இதே போலதான் கொஞ்சம் கொஞ்சமாக பரப்பில் அதிகரிக்கும். ஆனா தென் மாவட்டங்களுக்கும் உண்டு. காற்று பகுதி என்பது கொஞ்சம் கொஞ்சமாக தான் மறையும். உடனடியாக பாலக்காட்டு கணவாயில மழை பொழிவை கொடுத்துறாது. ஆறாம் தேதி தான் வளிமண்டல சுழற்சி உருவாகுது. அப்போ கொஞ்சம் திண்டுக்கல் மாவட்டத்துல மழை தொடக்கம். ஏழாம் தேதி பழனி உள்ளிட்ட அந்த அதன் பகுதியில தொடக்கலாம். எட்டாம் தேதி தான் கொஞ்சம் கொஞ்சமா அந்த காற்று பகுதி மறையும். பத்தாம் தேதியில இருந்து நல்ல மழை பொழிவு கிடைக்கும். ஆனால் காற்று பகுதிக்கு மேகம் உருவாகும், கருமேகம் உருவாகும். மழை எங்க போய் கொடுக்கும்? கிழக்கே போய்விடும். கரூர் தாண்டி திருச்சி மாவட்டத்துல போய் கொடுக்கும். திண்டுக்கல் மாவட்ட கிழக்கு பகுதியில போய் கொடுக்கும். பத்தாம் தேதியிலிருந்து அடுத்த நிகழ்வு உருவாவதன் காரணமாகவும் தமிழ்நாட்டின் வளிமண்டலத்தில் ஏற்படக்கூடிய வளிமண்டல சுழற்சி காரணமாகவும் பத்தாம் தேதியிலிருந்து நல்ல மழைப்பொழிவு கிடைக்க இருக்கிறது என்பதை அறி தெரியப்படுத்த விரும்புகிறேன். பொறுத்திருந்து வாருங்கள். பத்தாம் தேதிக்கு மேல், பன்னெண்டாம் தேதிக்கு மேல் இன்னும் கூடும், பதினைஞ்சாம் தேதிக்கு மேல் இன்னும் கூடும். பதினாறு, பதினேழு, பதினெட்டெல்லாம் கன மிக கன மழை பொழிவெல்லாம் இருக்கிறது பல மாவட்டங்களிலே என்பதையும் நான் திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். இந்த வரக்கூடிய இந்த பனிரெண்டிலிருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரை இருக்கக்கூடிய சிஸ்டத்தின் மழைப்பொழிவை காட்டிலும் மாத இறுதி சிஸ்டம் இருபத்தி ரெண்டுக்கு மேல் முப்பதுக்குள் வரக்கூடிய சிஸ்டம் இன்னும் நிறைய மழைப்பொழிவை, காற்று பகுதி என்பது காணாமல் போய்விடும். காற்று பகுதி என்பது மழை பகுதியாக மாறிவிடும். அதை விட கூடுதலாக அக்டோபர் ஒன்னாம் தேதியிலிருந்து பதினைந்தாம் தேதி வரை இருக்கக்கூடிய அந்த சிஸ்டம் அதுவும் காற்று பகுதி என்பது மறைந்துவிடும். கொஞ்சம் கொஞ்சமாக மழை இல்லை என்கின்ற பிரச்சனை மழை பெய்யாத ஊர்களுக்கெல்லாம் பெய்ய தொடங்கி இந்த மாத பதினைந்தாம் தேதிக்கு மேல் எல்லா இடங்களுக்கும் பெய்துவிடும். பதினைந்தாம் தேதிக்கு மேல் அக்டோபர் பதினைந்து வரை நல்ல மழைப்பொழிவு மூன்று நிகழ்வுகளால் கிடைக்கப்பெறுகிறது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். தொடர்ந்து வானிலை மாறுதல் துல்லியம் அறிந்து வேளாண்மை செய்யவும், அப்டேட்ஸ் அறிந்து வானிலை அறிந்து விவசாயம் செய்யவும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.